அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பணம் சேர இந்த ஒரு பொருளை பணம் வைக்கும் இடத்தில் வையுங்கள், பணம் தடையில்லாமல் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில வீடுகளில் பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. அவங்க வீட்டில் 4 பேர் இருந்தாலும் 4 பேருமே வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. கை நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் வர்ற பணம் வர்ற இடம் தெரியாமல் அது வந்து காலி ஆயிடும். வீண் விரய செலவுகள் ஏற்படும். ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது அங்கே இருக்கவே இருக்காது. அந்த வீட்டில் ஒரு 10,000 ரூபாய் பணம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னா கூட எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அப்படியே நம்ம ஒரு 2000 இந்த மாதம் மீதியாச்சு அப்படின்னு எடுத்து வைக்கிறோம்னா, அப்போ நம்மளுக்குன்னே அந்த 2000 ரூபாய்க்கு செலவு வரும். ஒன்று டயர் பஞ்சர் ஆகும், டிவி ரிப்பேர் ஆகும், ஃபோன் வந்து வேலை வச்சிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீண் விரய செலவுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். வீண் விரய செலவுகள் குறைந்து வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது பணத்தடைகள் பணத்தோஷங்கள் இருந்தாலும் அதுவும் நிவர்த்தி ஆகிவிடும். நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணத்தடை எப்படி வருகிறது அப்படின்னா, நம்ம நல்ல பணம் வந்து நம்ம கையில புழங்கிட்டு தான் இருந்திருக்கோம். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஒரு சில பொருட்களை வாங்கியிருப்போம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து நாம் செலவு பண்ணுறதை பார்த்து பொறாமப்பட்டிருப்பாங்க. இவன் மட்டும் பாருப்பா, என்ன நினச்சதை வாங்குறான், நினச்சதை சாப்பிட்றான், ஹாப்பியாக இருக்கான் அப்படின்னு நினைக்கிறதே இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கண் திருஷ்டியாக நம்மளுக்கு மாறிடுது. இது நாளடைவில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் பணப்புழக்கம் குறைந்து பண பற்றாக்குறை வந்து ஏற்படும். அதனால இந்த பண தடைகள் வந்து ஏற்படுகிறது. அப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடையை நீக்குவதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தடைகள் நீங்கி பண புழக்கங்கள் அதிகரிக்கும். வீட்டில் பணம் சேருவதற்கு கட்டாயம் இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. 10 ரூபாய் பணம் கிடையாது. அதனால நம்மளுக்கு ஒரு 10 ரூபாய் செலவில்லாம ஒரு பரிகாரம் செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா அதை நாம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த பரிகாரம் எந்த நாட்கள்ல நாம செய்யலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏகாதசி நாட்கள்ல கூட நம்ம இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். மகாலட்சுமிக்கு உகந்த இந்த ஒரு பொருளை வந்து நாம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கணும். என்ன ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்ந்த மருதாணி விதைகள். இது வந்து நீங்க மருதாணி செடியிலேயே உங்களுக்கு அந்த விதைகள் இருக்கும். அது கொஞ்சம் பச்சையா இருக்கக்கூடியதை விட்டுட்டு காய்ந்த மருதாணி விதைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மருதாணி விதைகள் கொஞ்சமா எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு வந்து ஒரு பவுலில் பூஜை அறையில் வச்சிருங்க. சுவாமி படங்களுக்கு நல்ல மலர்களால் அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை நிற துணி ஒன்று விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதில் வந்து இந்த காய்ந்த மருதாணி விதைகள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் 1, பச்சை கற்பூரம் 1, 9 1 ரூபாய் நாணயங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எல்லாம் வந்து ஒரு முடிச்சா முடிச்சிட்டு அதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரிடமும் உங்களுடைய குலதெய்வத்திடமும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கணும், செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்சை வந்து அப்படியே கொண்டு வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. பணப்பெட்டி, ஹேண்ட்பேக், பர்ஸ் இல்லை ஒரு டப்பால தாம்மா நாங்கள் போட்டு வச்சிருக்கோம், பரவாயில்ல. அந்த இடத்துல இந்த முடிச்சை வந்து வச்சிருங்க. இதை வந்து பச்சை நிற துணியில தான் நீங்கள் இதை வந்து இந்த முடிச்சை வந்து முடியணும். ஏன் அப்படி நான் பச்சை நிறத்தை பயன்படுத்த சொல்றேன் அப்படின்னா, இது வந்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய நிறம். அதனால இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி இந்த ஏலக்காயும் பார்த்தீங்க அப்படின்னா அது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இப்படி பச்சை நிற துணியில் இருந்து நம்மளுக்கு மருதாணி விதைகள் நம் மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடுகள் செய்யறீங்க அப்படின்னா கைகளில் மருதாணி வச்சு வழிபாடு செய்யும் பொழுது அதீத பலன்கள் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த மருதாணி விதையை வைத்து நாம செய்யும் பொழுது இந்த பொருள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அங்க செல்வம் சேரும். பொதுவாக வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி செடி வளர்க்க சொல்லுவாங்க. இது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால எப்படி நம்ம துளசி செடியை ரொம்ப ரொம்ப புனிதமாக பார்க்கப்படுகிறதோ அதே மாதிரி இந்த மருதாணி அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளமாகவும் மகாலட்சுமிக்கு உகந்த பொருளாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படி அந்த மருதாணி செடியை நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட அந்த மருதாணியின் விதைகளை பயன்படுத்தி நாம பண வரவிற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த பரிகாரத்தை கட்டாயம் நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இன்றைய காலகட்டத்துல இந்த பண தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருக்கும் சமமாக இந்த பணம் வந்து அவங்கவுங்க தேவைக்கு கிடைக்குதா அப்படின்னா கிடையாது. எல்லாருமே இந்த பணம் வந்து நம்மளுக்கு போதுமான அளவு கிடைக்காததுனால நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இந்த பண பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து அது கை மேல பலன் கிடைக்கும். இதை வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பெண்கள் மாதவிடாய் காலம் இல்லாத நாட்களாக பார்த்துக்கோங்க. இது பூஜை அறையில செய்யக்கூடியது. அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. சுத்தபத்தமாகத்தான் நாம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும். சரிம்மா, இதை பணப்பெட்டியில வச்சுட்டோம், என்ன பண்றது இதை வச்சதுக்கு அப்புறம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நீங்க தீபதூப ஆராதனை எல்லாம் வீடுகள்ல நல்லா சாம்பிராணி புகையெல்லாம் போடுவீங்க இல்லைங்களா? அப்பொழுது இதற்கும் சேர்த்து நீங்க போடுங்க. பணப்பெட்டிக்கு அந்த டப்பாலையெல்லாம் காட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கட்டும். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. அதனால இதை அப்படியே விட்டுடுங்க. அடுத்து வந்து ஒரு மாதம் இதை அப்படியே விட்டுட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபாய் நாணயத்தை மறுபடியும் இதே பரிகாரத்தை செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த மருதாணி விதை, பச்சை கற்பூரம் கரைஞ்சிருக்கும், ஏலக்காய், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓடுகிற நீர்நிலைகளில் இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி செய்து பாருங்கள். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வீண் விரய செலவுகள் குறைந்து வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், செல்வம் சேரும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. என்னம்மா இந்த ஒரு முடிச்ச முடிச்சு வச்சா எப்படி நம்மளுக்கு பணம் சேரும், வேலைக்கு போனா தானே பணம் சேரும் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். எக்ஸாக்ட்லி வேலைக்கு போனா தான் பணம் சேரும். ஆனால் எல்லாருமே தான் வேலைக்கு போகிறோம், எல்லாருமே பணக்காரங்களா இருக்கிறோமா? இல்லை தானே. அப்போ அதற்குண்டான அதிர்ஷ்டத்தை, பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவி செய்யும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.